என்ன மாப்பிள்ள இவ்வளவு கூட்டமாக்குதா?
வெள்ளாட்டு பிரியாணி.
ஐ பிரியாணியா? என்ன மாப்பிள்ள சொல்றா?
மாப்பிள்ள புதுசா கடை ஓபன் பண்ணிருக்காங்க போலுக்குது மாப்பிள்ள.
எப்படியும் ஆஃபர் இருக்கும், வா போய் சாப்பிடலாம்.
வா மாப்பிள்ள போவோம்.
எங்க முன்னாடி போறீங்க? பின்னாடி வாங்க.
ஏய் பிஞ்சு கண்ணு,
என்ன இப்பதான் உங்களுக்கு தெரியுமா?
ஏய், சும்மா பேசினுக்கிற மாதிரி இருந்தா வெளியே நில்லு.
ஆ, நான் தான் நிப்பேன்.
மாப்பிள்ள கூட்டம் பயங்கரமா இருக்குது, இப்பயே போய் நின்னா தான். நோ கொஞ்சம் நவருண்ணா,
என்னது?
மூதேவிங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வேற வந்து சேர்ந்துட்டானுங்களே.
என்ன காசு எடுத்துட்டு வந்து வாங்குறீங்களா இல்ல ஓசியா?
ஓசியா?
அப்படியே மூஞ்சி மேலே குத்துவேன்.
சரி எங்களை கேக்குற, நீ காசு வச்சுங்கிறியா?
மாப்பிள்ள கத்தாம வாடா.
இந்த அரபால் மண்டி தான் தோலை குத்துங்கிறானே மாப்பிள்ள.
போ போ போ, முன்னால போ.
அப்படியே விட்டு நான் மரத்துல போய் தொத்திப்ப, போடா அந்த பக்கம்.
ஓடுகால் எப்படி பேசுது பாருப்பா.
அப்பதான் பேசுவாங்க, போயா.
எப்படியோ பிரியாணி வாங்கிட்டோம். என்ன பின்னால வந்து நிக்கிறா?
பிரியாணி காலி ஆயிட்டாம்பா.
மாப்பிள்ள நல்லா போச்சு, அவனுக்கு காய விடு, நீ சாப்பிடு.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைக்கும்.
ஆஹா சூப்பர்ல
அடா அடா அடா, வேற லெவலா இருக்குதா
கொஞ்சம் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா கொடுக்க மாட்டேன்றாங்களே.
மாப்பிள்ள, செம்ம டேஸ்ட்.
ஏப்பா எனக்கும் கொஞ்சம் கொடுங்களேன்பா.
ஐயய்யா இந்தாயா
ஆஹா ஆஹா, ரொம்ப டேஸ்டா இருக்குதே.
சாப்பிடு சாப்பிடு.
மாப்பிள்ள. நம்ம சாப்பிட்டோம், மத்தவங்களும் வந்து சாப்பிடணும்ல.
ஆமா ஆமா சாப்பிட்டே ஆகணும். நான் டேஸ்ட் ஆகுது,
பிரியாணி எப்படிங்க இருக்கு?
வேற லெவல் டேஸ்ட்ண்ணா. எப்படிண்ணா இவ்வளவு டேஸ்டா செஞ்சிருக்கீங்க?
அதாவது நீங்க டேஸ்ட் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டீங்க. அந்த டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தன்டிக் டேஸ்ட் கொடுக்கணும். Spices first quality, no essence, no Ajinomoto. So இது வந்து பார்த்தீங்கன்னா India Gates classic basmati rice. So அந்த டேஸ்ட்டை வந்து ரொம்ப நல்லா கொடுக்கும். ஃப்ளேவர் ஸ்டொமக் அப்செட் இருக்காரு, ஆஃப்டர் எஃபெக்ட் இருக்காரு.
நோ இதுல போடாம இவ்வளவு டேஸ்டா இருக்குதா?
ஆமாங்க, ரியல் டேஸ்ட் வரணும்னா அத்தன்டிக்கா எல்லாம் கரெக்டாக பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக வாங்கி செஞ்சோம்னா அந்த டேஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏப்பாப்பா ஒரு பீஸ் கொடுங்களேன்பா.
அவரு அவ்வளவு முக்கியமா பேசினுக்கிறாரு, சோத்து காஞ்சினுக்கிறா, மூஞ்சிலே போடுற பேரு.
பிரதர், நீங்க எல்லாமே சொல்லியிருந்தீங்க, நான் கேட்டுதான் இருந்தேன். இது எந்த இடத்துல பிரதர் இருக்கு? லொகேஷன் மட்டும் சொல்லுங்க.
இது நம்ம தண்டையார்பேட்டை ஒரு மணிகுண்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் ஜோன் ஃபோர் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கு.
சூப்பருங்க. அப்புறம் ஏன் வெயிட் பண்றீங்க? கடகடன்னு வந்து பிரியாணி சாப்பிட்டு போங்க.
பிரியாணி காலி ஆயிடுச்சான்.
பிரியாணி வந்துருச்சு பாருங்க.
பிரியாணி வந்துடுச்சா? இதை வரேன்.
எங்க போற? கையில காசுக்குதா?
தோபர் அங்க கூட்டத்தை பார்த்தல, அங்க போனா உனக்கு பிரியாணி கிடைக்காது. ஒழுங்கா எங்க கூட இரு, நாங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி குடுக்குறோம்.
பீஸ் தருவீங்களா?
இந்தா லூசு.
ஐ பீஸு.
வெள்ளாட்டு பிரியாணிங்க புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க நம்ம பழைய வண்ணாரப்பேட்டையில. சுவைனா சுவை, அப்பேற்பட்ட சுவைங்க. ஒரே ஒரு முறை நீங்க வந்து பாருங்க. ஒரு முறை நீங்க வந்துட்டீங்கன்னா அப்புறம் ரிப்பீட்டா வர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வெள்ளாட்டு பிரியாணி கடைக்கு நம்பி வாங்க, திருப்தியா சாப்பிட்டு போங்க.